ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு. தன் செலவில் சுருக்கமாக வீட்டு அளவில் வளைகாப்பு நடத்தினான் மனைவிக்கு. இது நாங்கள் செய்ய வேண்டிய சடங்கு என்று அருந்ததி பாட்டி சொல்லியும், ஏன் ஆசைக்காக ஏன் பொண்டாட்டிக்கு செய்கிறேன் என்று செய்தான். அழகான இரண்டு தங்க வளையல்கள் வாங்கி போட்டுவிட்டான். இப்போது அவளுக்கு நகை வாங்கி கொடுப்பதில் சந்தோஷமே. அது ஒரு கையிருப்பு என்று இப்போது புரிந்து கொண்டான். சில்விகாவிற்கு அவன் கொடுத்ததே பெரிய விஷயமாகப்பட்டது. சின்ன மோதிரம் வாங்கி கொடுத்ததற்கே வெறுப்பாக பேசியவன் இப்போது அவன் மாறிவிட்டது புரிந்தது. ஆதன்யாவிற்கு படிப்பு முடிந்து விட்டது. தொழிற்சாலைக்கு போகச் சொன்னதற்கு மறுத்துவிட்டாள். கேட்டதற்கு நம்ம வீட்டில் இருக்கும் வரை நான் ஜாலியா இருக்கணும் என்று சொல்லிவிட்டாள். இப்போது மேன்மதியும் குழந்தையும் வேறு இருப்பதால் உமையாளுக்கு ஓயாத வேலை. பிறந்த குழந்தை இருக்கும் வீட்டில் வேலையும் செலவும் விளைந்து கொண்டே இருக்கும். அதிலும் மேன்மதியின் குழந்தை உடல்நிலை சரியில்லாமல் பல லட்சங்களை வாரி இறைத்து காப்பாற்றியதால் இப்போதும் குழந்தைக்கு தனி கவனிப்பு வேண்டியதாக இருந்தது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கணவன் மனைவி குழந்தையுடன் விமானத்தில் மும்பை மருத்துவமனை சென்று வரணும். இதற்கெல்லாம் பணம் நிறைய செலவானது. இதுவரை பரதாதான் செலவு செய்தான். இப்போது மேன்மதி கணவனிடம் கேட்க அவனும் செய்தான் தான், ஆனாலும் செலவு அதிகமானது. இதனால் அடிக்கடி கணவன் மனைவிக்கு இடையில் மனக்கசப்பு வந்தது. ஒரு தந்தையாக குழந்தைக்கு செய்ய நினைத்தாலும் சமீபத்தில் தொழிலில் நடந்த சரிவு, அதனால் ஏற்பட்ட பொருளாதார நஷ்டம், அதை சரி செய்ய முடியாமல் பிறந்த குழந்தையின் உடல்நிலை எல்லாம் சேர்ந்து குடும்பத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. பரதா வீட்டிற்கு செல்வது இல்லை. ஆபீஸ், தொழில், மனைவியுடன் நேரம் கழிப்பது என்று இருந்ததால் வீட்டில் நடந்த பிரச்சனைகள் தெரியாமலே போனது. இந்த சமயத்தில்தான் பரதா மனைவிக்கு தன் சொந்த செலவில் வளைகாப்பு செய்தது உமையாளுக்கும் ஆதன்யாவிற்கும் இஷ்டம் இல்லை. இருக்கின்ற பணப்பிரச்சனையில் இதற் இது எதற்கு வீண் செலவு? என்னதான் சுருக்கமாக செய்தாலும் தங்க நகை வாங்கி கொடுத்தது பிடிக்கலை. ஆனால் அவனிடம் சொல்ல முடியாதே. அதனால் பவளத்திடம் உமையாள் சொல்ல, அவன் மனைவிக்கு செய்கிறான், உனக்கென்ன? மேன்மதி குழந்தையை காப்பாற்ற கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்கான். உனக்கு அதெல்லாம் பெருசா தெரியல. ஏதோ ஒரு லட்சம் ரூபாய்க்கு வளையல் வாங்கினது உனக்கு பெரிய விஷயமா தெரியுதா? அவனே இப்பதான் பொண்டாட்டி பிள்ளை என்று அனுசரணையா இருக்கிறான். வாய மூடு என்று அதட்டி விட்டார்.
இரவு கணவனின் அணைப்பில் இருந்த சில்விகாவிற்கு ஏனோ வியர்த்து கொட்டியது. படபடப்பாக வந்தது. அடிக்கடி அவள் எழுந்து பாத்ரூம் போகணும் போனதும், என்னடி என்ன பண்ணுது, பாட்டியை கூப்பிடவா என்றான். அவள் புரியாமல் விழிக்க தூவிகாவை ஓடிப்போய் எழுப்பி வந்தான். தங்கையை பார்த்தவள் ஹாஸ்பிட்டல் போயிடலாம் என்று பாப்பியை பாட்டியை எழுப்பி கூட்டிக் கொண்டு கிளம்பினார்கள். சில்விகா பயந்து போனாள். அவளால் வலி தாங்க முடியலை. அவள் அழுவதை பார்த்து அவன்தான் கலங்கி போனான். சில்விகா அவன் கைகளை விடவே இல்லை. டாக்டரும் அவனை அனுமதித்ததால் பரதா மனைவியின் தவிப்பை வலியை அவள் கை நகங்கள் கொடுத்த வலியும் இறுக்கத்திலும் தனக்குள் வாங்கி கொண்டான். ஒரு வழியாக இரவு முழுவதும் போராடி அதிகாலை நேரம் பரதநிதி சில்விகாவின் ஆருயிர் மகன் பிறந்தான். மருதவேலின் மறு திற மறு பதிப்பாக பிறந்தவனை கண்ட அருந்ததி மனம் பூரித்து போனார். அவரை கையிலேயே பிடிக்க முடியவில்லை. சில்விகாவை முதன் முதலில் பார்த்தபோதே அவளுக்கு ஆண் குழந்தைதான் என்று அவருக்கு தெரிந்து விட்டது. ஏனென்றால் அருந்ததி பாட்டி பரசுகனை வயிற்றில் சுமந்தபோது அவர் முகம் கருத்து, கழுத்தில் கருப்பாக படைபோல் திட்டு திட்டாக வந்து உடல் மெலிந்து இப்படித்தான் இருந்தார். அப்போதுதான் அவர் மாமியார் அவர்கள் குடும்பத்தில் ஒரு சில ஆண் குழந்தைகள் பிறக்கும்போது தாயிடம் இப்படி மாற்றங்களை கொண்டு வரும் என்றார். சில்விகாவிற்கும் அதே மாதிரி இருக்கவும் ஆண் குழந்தை என்று கண்டு கொண்டார். ஆனாலும் தன் கணவரை போல் பிறந்தது கண்டு பூரி பூரிப்பாக இருந்தார். அம்மாவும் குழந்தையும் நன்றாக இருந்தார்கள். உமையாலும் பவளமும் வந்து பார்த்துவிட்டு சென்றார்கள். அப்போதுதான் பரதநிதியின் முழங்கைக்கு மேலேயும் கை முழுவதும் இருந்த கீறல்கள் காயங்களை பார்த்தவர், என்னடா இது என்று பதற, அது ஒண்ணுமில்ல என்று அவன் மழுப்ப, தூவிகா இயல்பாக சில்விய இவங்க தான் பிடித்திருந் பிடிச்சிருந்தாங்க, அப்ப ஏற்பட்ட காயம்தான் என்றாள். இது என்ன அதிசயமா இருக்கு, நீ ஏண்டா உள்ள போன, இதெல்லாம் பெண்கள் சமாச்சாரம் என்று உமையாள் முகத்தை சுளிக்க, அம்மா இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம் என்று பரதா சொல்ல, மேன்மதி வீட்டுக்காரர் வெளியேதானே நின்றார். அம்மா அம்மா மதி வலி தாங்குவா, சில்வி பயந்தவ வலி தாங்க மாட்டா, நான் இருந்ததால கொஞ்சமாவது தைரியமா இருந்தா, விடுங்கம்மா ரெண்டு நாள்ல சரியா போயிடும் என்றான். உமையாளுக்கு மகன் மனைவியை தாங்குவது பிடிக்கலை. அதற்கு காரணம் மனைவி வந்த பிறகு பரதா ஒழுங்காக தொழிற்சாலைக்கு போவது இல்லை, வீட்டிற்கு வருவதே இல்லை, அவளுடன் தான் இருந்தான். இப்படியே அவள் பின்னேயே மகன் போய்விட்டால் என்ன செய்வது என்ற பயம் வந்தது. அதே நேரம் மேன்மதியின் குழந்தைக்காக பணம் தண்ணியா செலவு செய்ய வேண்டியதாக வேறு இருந்தது. மேன்மதியின் கணவரும் தொழில் முடங்கியதால் ரொம்ப சிரமப்பட்டார். மகளை அவள் வீட்டிற்கு அனுப்ப நினைத்தாலும் இப்ப இருக்கும் நிலையில் மருமகனால் தனியா மும்பை மருத்துவமனை செலவை சமாளிக்க முடியாது என்றுதான் அனுப்பாமல் இங்கேயே வைத்து கொண்டார். சில்விகாவும் குழந்தையும் வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். பரசுகன் பேரனை கவனிக்க இரண்டு நர்ஸ் போட்டார்.
இரவு பகல் மாறி மாறி பார்த்து கொள்ள போட்டார். ஆனால் பரதா விடவில்லை. அவன் வீட்டில் இருக்கும் நேரம் மனைவி மகனை அவன்தான் பார்த்து கொண்டான். அவன் அசந்து தூங்கினால்தான். குழந்தை குழந்தை பிறந்தது பிறந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. இன்னும் மகன் வீட்டிற்கு வராமல் மனைவியுடன் இருப்பது கண்டு உமையாளுக்கு கோபம். மகனிடம் மறைமுகமாக கேட்க, நாங்கள் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தால் உங்களால் மேன்மதி குழந்தை சில்வி பையன் எல்லாரையும் பார்த்துக்க முடியாதுமா. மதியோட குழந்தை சரியாகி அவங்க வீட்டுக்கு போகட்டும், பிறகு பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டான். மதி அவள் வீட்டிற்கு போனால் இப்போ அவ குழந்தைக்கு செய்வதை மகன் நிறுத்தி விடுவானே என்று வாயை மூடிக்கொண்டார். இரண்டு குழந்தைகளும் மொட்டை போட்டு காது குத்தி கிடாய் வெட்டி ஊரை அழைத்து விருந்து போடலாம் என்று உமையாள் சொல்ல அருந்ததி பாட்டி ஒத்துக்கொள்ளவே இல்லை. என் குடும்பத்தின் ஆண் வாரிசு, எங்க இஷ்டப்படிதான் நாங்க செய்வோம் என்றார். ஒரே செலவாக முடியும் என்று உமையாள் நினைக்க அருந்ததி பாட்டி மறுத்துவிட்டு, நீங்க முதல்ல செய்யுங்க, பிறகு நாங்க பார்த்து கொள்கிறோம் என்றார். மேன்மதியின் குழந்தைக்கு இப்போது உடல் நன்றாகி விட்டது. ஆனாலும் இரண்டு வயது வரை அவ்வப்போது மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். ஆடம்பரமாக செய்ய நினைத்தாலும் பரதா ஒத்துக்கொள்ளவில்லை. உமையாளுக்கு கோபம். ஏன் செய்ய முடியாது? பாவம் மருமகன் சிரமப்படுறாரு, நாம தானே செய்யணும். நீ இப்ப ரொம்ப மாறி போனாய்டா. குழந்தை பிறந்து எத்தனை மாதமாச்சு, நீ இன்னும் நம்ம வீட்டிற்கு கூட வரலை. உன் பொண்டாட்டி கூட அங்கேயே தான் இருக்காய். இப்ப ஊரறிய மாமன் முறை செய்ய நீ இவ்வளவு யோசனை செய்கிறாய் என்று கேட்க பரதாவிற்கு வெறுத்து போய்விட்டது. மேன்மதி குழந்தையினுடைய மரு மேன்மதியின் குழந்தை மருத்துவமனையில் இருந்தது முதல் வீடு வருவதற்குள் கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்திற்கு மேல் செலவானது. அது அத்தனையும் சில்வியினுடைய வைர நகையை அடகு வைத்து தான் செலவு செய்தான். ஏன், உனக்குத்தான் உன் மாமனார் வீட்டு கம்பெனியில் நல்ல பணம் வருதாமே, அதுவும் லட்சக்கணக்கில் வருதா, கோடிக்கணக்கில் வருதாமே, பிறகு எதற்கு அவ நகையை வாங்கி அடகு வைத்தாய்? கரெக்ட், நீங்க சொன்ன மாதிரி கோடிக்கணக்கில் பணம் வருதுதான். ஆனால் அது எனக்கு சொந்தமானது இல்லை. எனக்கு ஆண் பிள்ளை பிறந்திருக்கு. அவங்க தாத்தா கொள்ளு தாத்தா அவனுக்கு எத்தனையோ கம்பெனி கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாவா என் பிள்ளைக்கு என் வருமானத்தில் இருந்து நான் ஏதாவது தொழில் தொடங்க வேண்டாமா? நான் அதற்கான முயற்சியில் இருக்கேன். என் மனைவி பிள்ளைக்கு கூட அதில் இருந்து நான் செலவு செய்கிறது இல்லை. ஆக நீ உன் பிள்ளைகளுக்கு இப்பவே தனியாக தொழில் தொடங்கி நடத்த போறாய். ஆக இதனால தான் நீ நம்ம கம்பெனிக்கு வர்றது இல்லை. எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லைன்னு விட்டுட்டாய். என்னம்மா பேசுறீங்க? நம்ம கம்பெனி நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. பவன் பார்த்து கொண்டாலும் என்னுடைய மேற்பார்வையில் தான் செய்கிறான். அதுவும் என் கம்பெனி தானேம்மா, அதை நான் எப்படி விடுவேன் என்று கேட்க, அது உனக்கு மட்டும் சொந்தமில்லை பரதா. என் நகைகளையும் சொத்துக்களையும் வைத்துத்தான் ஆரம்பித்தாய். நீ நடத்தினாலும் அது உங்க எல்லாருக்கும் சொந்தமானது தானே. பெண் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடாதா என்று உமையாள் வாயை விட பரதநிதிக்கு மனம் வெறுத்து போனது. அவன் மனைவி மகனுடன் நேரம் செலவிடும் போது அவனுக்கு உதவியாக இருப்பது பரசுகனும் தூவிகாவும் தான். சொல்லப்போனால் தூவிகாவிற்கும் இது ரொம்ப இக்கட்டான நேரம். பிரமோத்திற்கு தனியாக தூவிகா தொழில் தொடங்குகின்றாள். அதற்கு நேரம் ஒதுக்கவே சிரமம்தான். ஆனாலும் தங்கைக்கு கணவன் மீது உள்ள எதிர்பார்ப்பை புரிந்து கொண்டதால் விட்டு கொடுத்து போகிறாள். பரசுகனும் இப்போது இவன் வேலைகளை அவ்வப்போது செய்கிறார். பவனுக்கு பயிற்சி கொடுத்து தன்னுடைய மேற்பார்வையில் கம்பெனியை அவன் பொறுப்பில் விட்டிருக்கிறான். ஆனால் அம்மாவிற்கு நான் என் மனைவி மகனோடு இருப்பதுதான் பெரிய விஷயமா இருக்கு. ஆனாலும் அவனால் என்ன செய்ய முடியும்? இந்த வயதில் குடும்பம், குழந்தை என்று அவர்களுக்கு நேரம் ஒதுக்காவிட்டால் நாளை நான் கோடி கோடியாக சம்பாதித்தாலும் அது அவளுக்கு சந்தோஷத்தை தராதே. அதனால் தானே பிள்ளை உண்டானதை கூட சொல்லாமல் என்னை விட்டு ஐந்து மாதம் வெளியூரில் இருந்தாள். இனியும் அவளை எதற்காகவும் ஏங்கவோ தவிக்கவோ விடக்கூடாது என்று நினைத்துத்தான் இருக்கான். அம்மா இப்படி பேசினதை பொறுக்க முடியாமல் மேன்மதி அவள் கணவன், மாமியார் இவர்களை அழைத்து இதுவரை அவள் குழந்தைக்கு அவன் செய்த செலவுகளை மருத்துவமனை பில்லாக, மெடிக்கல் பில்லாக அவர்களிடம் காட்டி கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் இதுவரை செலவு செய்து இருக்கேன். அம்மா அம்மாவிற்கு திருப்தி இல்லை. பெண்களுக்கு இன்னும் செய்யணும் என்று நினைக்கிறாங்க. தாராளமாக செய்யட்டும். அப்பா கம்பெனியை நாலு பங்கா பிரிங்க. பவன், மேன்மதி, ஆதன்யா உங்களுக்கு என்று உங்களுக்கு என்று நாளைக்கு நீங்க யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை என்றான்.